என்னது?
Hi friends, welcome to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பூந்தி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது பூந்தி லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பூந்தி லட்டு செய்கிறதுக்காக நான் என்னோடய அண்ணாவோட ஷாப்க்கு தான் வந்திருக்கேன். ஆமாங்க, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸு இது எல்லாமே எங்கள் அண்ணா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். கொஞ்சம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது, மீதி எல்லாமே எங்கள் அண்ணா எனக்கு சொல்லி கொடுத்தது தான். அவங்களோட ஸ்வீட்ஸ் ஷாப்க்கு தான் இங்கே இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ அவர் தான் இன்றைக்கி லட்டு செய்ய போகிறாரு. அதை தான் இன்றைக்கி வீடியோவாக எடுத்து இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பிக் குவான்டிட்டியில் ஒரு five K G laddu within fifteen மினிட்ஸில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது பூந்தி லட்டு ஃபைவ் கேஜி பூந்தி லட்டு செய்கிறதுக்கான மெஷர்மெண்ட்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஃபைவ் கேஜி பூந்தி லட்டு செய்கிறதுக்காக ஒன்றரை கிலோ கடலை மாவு எடுத்திருக்காங்க. ஒன் அண்ட் ஆஃப் கேஜி கடலை மாவு எடுத்திருக்காங்க. அதுக்கு சர்க்கரை ரெண்டு கிலோ சர்க்கரை எடுத்திருக்காங்க. பூந்தி பொரிக்கிறதுக்காக ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்திருக்காங்க. அதோட அளவு மூணு லிட்டர் எண்ணெய் எடுத்திருக்காங்க. என்னோடய அண்ணா இன்றைக்கி ஸ்வீட் ஸ்டாலுக்காக தான் இந்த லட்டு செய்கிறாரு. அதனால் அவங்க பயன்படுத்தியிருக்க வானொலிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் டென் மினிட்ஸ்லேயே பூந்தி எல்லாமே பொரித்து எடுத்துட்டாங்க. ஸோ நாம் வீட்டில் ஒரு அஞ்சு கிலோ லட்டு செய்யணும்னா கண்டிப்பாக இதை விட கொஞ்சம் டைம் ஆகும். நான் சொன்ன மெஷர்மெண்ட் படி பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் வானொலியில் செய்யும்போது ஒரு த்ரீ டைம்ஸ்லேயே இந்த பூந்தி மொத்தத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. அதனால் அதிகபட்சமே எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இந்த லட்டு ஃபைவ் கேஜி லட்டு செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதுதான் நான் ஸ்டார்டிங் சொல்லியிருந்தேன். நாம் பெரிய வானொலியை வச்சு செய்யும்போது கண்டிப்பாக வித்தின் ஒரு டென் மினிட்ஸில் பூந்தி பொரித்து வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒரு ஃபைவ் கேஜி லட்டு செஞ்சிடலாம். அதை நான் இங்கே கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ நம்ம வீட்டில் இருக்க குட்டி பாத்திரத்தில் நம்ம செய்யும்போது இதை விடவே கொஞ்சம் எக்ஸஸாக டைம் ஆகும். ஸோ அதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
வீட்டில் இருக்கிறவங்க ஏன் அஞ்சு கிலோ?
இந்த மாதிரி விறகடுப்பு வச்சு தான் இன்றைக்கி லட்டு செய்ய போகிறோம். விறகுனா அங்கே விறகு யூஸ் பண்ணல, முந்திரி தோல் தான் அதை யூஸ் பண்ணி தான் இந்த அடுப்பு வந்து இன்றைக்கி பற்ற வச்சுருக்காங்க. ஆல்ரெடி ஷாப் போகும்போதே இந்த சர்க்கரை பாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இதோட அளவு ரெண்டு கிலோ சர்க்கரை வரும் அப்படின்னு அண்ணா சொல்லியிருந்தார். அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். சர்க்கரை பாகை இப்போ ஹீட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி அது மெல்ட் ஆகிடுச்சுங்க. இப்போ நல்லா அந்த கன்சிஸ்டன்சிக்காக ஹீட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க யூஸ் பண்ணுற வானொலிலாம் பார்த்திங்கன்னா இரும்பு வானொலி தான். அதனால் அது பார்க்குறதுக்கே பிளாக் கலரில் இருக்குது.
இப்போது சர்க்கரை பாகு நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிடுச்சு. சர்க்கரை பாகு நல்லா பொங்கி மேலே எழும்போது அந்த பொங்குறது அடங்குறதுக்காக கொஞ்சம் போல் தண்ணியை மேலே தெளித்து விட்டாங்க. அதாவது சர்க்கரை பாகு மேலே தெளித்து விட்டாங்க. அப்போ தான் அந்த பொங்கி வர்றது ஓரளவுக்கு அடங்கும் அப்படின்றதுக்காக. நமக்கும் கரெக்டான கன்சிஸ்டன்சி வேணும், அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த பாகு பொங்கி வரணுன்றதுக்காக கொஞ்சம் போல் தண்ணியை இந்த பொங்கி வர பாகு மேலே தெளித்து விட்டாங்க. நம்ம இங்கே பெரிய சைஸ் அடுப்பு யூஸ் பண்ணுறதால வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த சர்க்கரை பாகு அழகாக ரெடி ஆயிடுச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை நல்லா கொதிக்க வச்ச பிறகு இந்த சர்க்கரை பாகை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போது பாகு இறக்கி வச்சதுக்கு அப்புறமா இந்த பூந்தியை பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு தேவையான எண்ணெயை காய வச்சுருக்காங்க அடுப்பில். இப்போ பாருங்கள், கடலை மாவு எடுத்து கரைக்க ஆரம்பித்தாச்சு. கடலை மாவில் கொஞ்சம் போல் ஒன்றரை கிலோ கடலை மாவு எடுத்துருந்தாங்க. அதில் கொஞ்சம் போல் food colour, yellow food colour சேர்த்துருக்காங்க. அதை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தில் அள்ளி ஊற்றுறாங்க இல்லையா இந்த மாவு, இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும். அதாவது தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கணும். நம்ம இந்த மாவை அள்ளி ஊற்றும் போது அந்த மேடு மாதிரி வராமல் ஓரளவுக்கு பள்ளமாக இருக்க மாதிரி வந்தாலே கரெக்டான கன்சிஸ்டன்சி தான். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. மூணு லிட்டர் எண்ணெய் எடுத்திருக்காங்க. இந்த பூந்தி லட்டு செய்கிறதுக்கு எண்ணெய் வந்து ரொம்ப நல்லா காயணும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகுல கொஞ்சம் போல் ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கிறாங்க. பொடி பண்ணி ஆல்ரெடி வச்சுருந்தாங்க. அந்த ஏலக்காய் பொடியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகுல சேர்த்தாச்சு. இப்போ நல்லா எண்ணெய் காய ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு பூந்தி கரண்டியை வச்சு பூந்தி பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் மாவோட அளவுமே ந நல்ல குவான்டிட்டி ஜாஸ்தியாக எடுத்து தான் செய்கிறாங்க. ஏன்னா வானலியும் ரொம்ப பெருசு, அதனால் நல்லா குவான்டிட்டி அதிகமாக மாவு எடுத்து செஞ்சாங்க. வித் ஒரு த்ரீ டைம்ஸில் எல்லா பூந்தியுமே பொரித்து எடுத்தாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு இங்கே பொரிச்சு எடுக்கிறதுக்கு த்ரீ டைம்ஸ் மட்டும்தாங்க டைம் தேவைப்பட்டுச்சு. இப்போ பொரிச்ச பூந்தியை சர்க்கரை பாகில் சேர்த்தாச்சு. இது அப்படியே அந்த சர்க்கரை பாகில் ஊறிட்டு இருக்கட்டும்னு அண்ணா சொன்னார். இப்போ அதில் சேர்த்தாச்சு. அடுத்த செட்டு பூந்தியை போட ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போது அடுத்ததாக செகண்ட் செட்டு பூந்தியை போட ஆரம்பித்தாச்சு. ஒவ்வொரு டைமு பூந்தியை பொரித்து எடுத்ததுக்கப்புறமும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் அகெயின் இந்த பூந்தியை ஃப்ரெஷ்ஷாக போட ஆரம்பித்தாங்க. நான் ரீசன் கேட்டதுக்கு எண்ணெய் நல்லா காயணும், காஞ்ச பிறகு இந்த பூந்தியை பொரிக்க ஆரம்பித்தாதான் நல்லா குண்டு குண்டான பூந்தி நல்லா கிடைக்கும், ரொம்ப சாஃப்டான பூந்தி கிடைக்கும்னு சொன்னாங்க. ஸோ ஒரு டைம் வந்து பூந்தியை நம்ம பொரித்து எடுத்த பிறகு அகெயின் அந்த நல்லா கொதிக்கிற நிலைமைக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆன பிறகு தான் செகண்ட் டைம் அந்த பூந்தியை பொரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதே மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு டைம் பூந்தியை பொரித்து எடுத்து எடுத்துட்டு உடனே நீங்கள் அகெயின் பூந்தி பொரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நீள நீளமாக வர ஆரம்பிச்சிரும். அப்படி இல்லாமல் கொஞ்ச நேரம் எண்ணெய் காயட்டும் அப்படின்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் பொரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாவே பூந்தி குண்டு குண்டாக வர ஆரம்பிக்கும். அடுத்த செட்டு பூந்தியை எடுத்து சர்க்கரை பாகில் இந்த மாதிரி போட்டு வச்சாச்சு. இப்போ இந்த பூந்தியெல்லாம் சர்க்கரை பாகில் நல்லா ஊறி ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக சர்க்கரை பாகு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அடுத்த செட்டு பூந்தி போட போகிறோம், மூணாவது செட்டு. அதுக்காக எண்ணெய் எந்த அளவுக்கு கொதிக்க வச்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு செட்டு பூந்தியை பொரித்து எடுத்ததுக்கப்புறமும் இந்த எண்ணெய் நல்லா கொதிக்கிற நிலைமைக்கு வரும்போது தான் அடுத்த செட்டு பூந்தியை போட ஆரம்பிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் இந்த பூந்தியை பொரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ இந்த பூந்தி கரண்டியில் மாவு சேர்த்து இந்த மாதிரி தட்டும்போது நம்ம நிறைய பேர் வாணலியில் தட்டுவோம். அப்போ சம்டைம்ஸ் நமக்கு வாணலி நம்ம மேலே எண்ணெய் தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி தட்டு வாணலி மேலே தட்டலை, அவங்க வாணலி பக்கத்தில் ஒரு இரும்புனாலான ஒரு உருளி வச்சுருக்காங்க. நல்ல ஸ்ட்ராங்கான உருளி, நகரவே நகராது. அந்த அளவுக்கு ரொம்ப வெயிட்டான ஒரு உருளியை வச்சுட்டு அந்த உருளி மேலே கரண்டி படுற மாதிரி வச்சு தான் தட்டிட்டு இருக்காங்க. வாணலி மேலே இந்த பூந்தி கரண்டியை வச்சு அவங்க தட்டவே இல்லை. இப்போ பாருங்கள், எல்லா பூந்தியும் எவ்வளோ குண்டு குண்டாக அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு.
ஒவ்வொரு டைமும் பூந்தி பூந்தி போட்டுட்டு அந்த பூந்தி கரண்டியை இந்த மாதிரி பாத்திரம் நேராக வைக்காமல் உள்பக்கமாக திருப்பி தான் வச்சுருந்தாங்க. அப்படியே எடுத்து அந்த பூந்தி கரண்டியில் திரும்பவும் பூந்தி பொரிக்க ஆரம்பித்தாங்க. அப்போவும் அந்த பூந்தி நல்லா அழகாக உருண்டை உருண்டையாக வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, இந்த உருளி மேலே தான் இந்த பூந்தி கரண்டியை வச்சு தட்டிகிட்டு இருக்காங்க, வானொலியில் கிடையாதுன்னு. இப்போ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். வானொலியில் இந்த கரண்டியை வச்சு அவங்க தட்டவே இல்லை. இந்த மாதிரி ஒரு கனமான உருளி வச்சு அது மேலே தான் அந்த கரண்டியை வச்சு பூந்தி கரண்டியை வச்சு அழகாக பூந்தியை தட்டிகிட்டு இருந்தாங்க. நம்ம பொரிச்செடுத்த எல்லா பூந்தியுமே அழகாக சர்க்கரை பாவில் நல்லா ஊறி இருந்துச்சு. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஜாலி மாதிரி இருந்த ஒரு பாத்திரத்தில் வச்சு எக்ஸஸாக இருந்த ஜீராவெல்லாம் வடித்து எடுத்துட்டாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி பூந்தியில் இருக்க எக்ஸஸான ஜீராலாம் வடித்த பிறகு இந்த பூந்தியை அப்படியே ஆற வச்சுட்டாங்க. இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் அந்த ஜீரா பாகோடு இருக்க மாதிரி இருந்தது. ஆனால் ஆற வச்ச பிறகு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி நல்லா ஆறிட்டு இருந்தது. ஆற வச்ச பிறகு எடுத்து இந்த மாதிரி லட்டாக பிடிக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருந்தது. அந்த பாகு எல்லாமே பூந்தியில் நல்லா அப்சர்வ் ஆகி லட்டு பிடிக்கும்போது ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. கொஞ்சம் கூட கையில் பாகு தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு இந்த பூந்தி நல்லா அப்சர்வ் பண்ணியிருந்தது. என்னோடய அண்ணா கிட்ட கேட்டப்ப இந்த மாதிரி நம்ம ஜீராவில் போட்டு அதுக்கப்புறமா அந்த பூந்தியை எடுத்து நல்லா ஆற விட்டு செஞ்சோம்னா நல்லாவே ஜீரா அப்சர்வ் பண்ணி லட்டு நல்லா சாஃப்டாக வரும்னு சொல்லியிருந்தார். ஒரு ஒன்றரை கிலோ கடலை மாவு வச்சு ரெண்டு கிலோ சர்க்கரை சேர்த்து நம்ம ஈஸியாகவே அதிகபட்சம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அஞ்சு கிலோ லட்டு செஞ்சாச்சு. நம்ம வீட்டில் செய்யும்போது கண்டிப்பாக நம்மளோட பாத்திரத்தோட அளவை பொறுத்து நமக்கு இந்த டைம் வேரியேஷன் கண்டிப்பாக இருக்குங்க. அதை நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். இங்கே நம்ம யூஸ் பண்ண வானொலி எல்லாமே ரொம்ப பெருசு. இப்போ நம்ம இந்த பூந்தியை ஆற வச்சுருக்க பாத்திரமே ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த லட்டெல்லாம் பிடிக்கும்போது வேக வேகமாக லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால் எனக்கே அதிகபட்சம் இந்த வீடியோவே நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ஷூட் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப சூப்பரான சாஃப்டான லட்டு வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அதுவும் ஃபைவ் கேஜி லட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.